அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய மூன்று பாடங்கள் உள்ள மிக முக்கியமான வினாக்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் வரக்கூடிய ஒவ்வொரு தேர்வுகளையும் அடிக்கடி கேட்கக்கூடிய வினா விடைகள் மட்டும் உங்களுக்கு இப்போ சிறப்பாக நூறு கொஸ்டின்ஸாக உங்களுக்கு நான் ரெடி பண்ணி இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ மிகவும் பயனுள்ள வீடியோ. நீங்கள் உங்களுடைய தேர்வுக்கு தயாரிக்கிறதுக்கு பயன்படுற வகையில் தயாரிச்சிருக்கிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். வினாக்களுக்கு விடை தெரியுதான்னு பாருங்கள். இல்லாத பட்சத்தில் படிச்சுட்டு தேர்வு எழுதி பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலில் இருக்கிற நிறைய உங்களோட போட்டித் தேர்வுக்கு தக தகுந்த வீடியோக்கள், மோட்டிவேஷன் வீடியோ, வேலைவாய்ப்பு செய்திகள் எவ்வளவோ இருக்குது. எடுத்து பார்த்து பயன்பெறுங்க. உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. TNPSC, TRB, TET, நியமன தேர்வு எல்லா எக்ஸாமுக்கும் மிக முக்கியமான வினாவிடைகள் டெய்லி நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வீடியோக்கள் இல்லாமல் தவறாமல் பாருங்கள். தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் top hundred questions வாங்க பார்க்கலாம். வினா நூற்றி ஒன்று, மின் கடத்தும் திறனின் அலகு என்ன? சீமன்ஸ். சீமன்ஸ். ஈட்டாவின் பெருக்குத்தொகை என்ன? பத்தின் அடுக்கு பதினெட்டு. பத்தின் அடுக்கு பதினெட்டு. மின்காந்த விளைவை கூறியவர் யார்? ஓயர்ஸ்டட். ஓயர்ஸ்டட். வானவியல் வானவில் ஏற்பட காரணம் என்ன? ஒளிப்பிரிகை. ஒளிப்பிரிகை. கதிரியக்க தனிமங்கள் டேஸ் கதிர்களை உமிழ்கின்றன. ஆல்பா கதிர்களை. நூற்றி ஆறு. தனி தனிம வரிசை அட்டவணையின் தந்தை யார்? மென்டலீஃப். மென்டலீஃப். நூற்றி ஏழாவது, மின் தடையின் அலகு என்ன? ஓம். மின் தடையின் அலகு ஓம். நூற்றி எட்டு, ஒரு மைக்ரான் என்பது டேஸ் மீட்டர். பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர். பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர். நூற்றி ஒன்பதாவது, ஆஸ்பிரின் வேதியியல் பெயர் என்ன? அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். நூற்றி பத்தாவது, மிக லேசான தனிமம் எது? ஹைட்ரஜன். ஹைட்ரஜன். நூற்றி பதினொன்று, திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு என்ன? கிமு முப்பத்தி ஒன்று. கிமு முப்பத்தி ஒன்று. அறவுரை கோவை என வழங்கப்பெறும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. புறநானூற்றை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. G U Pope. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள். அருண்மொழித்தேவர் இயற்பெயர் கொண்டவர் யார்? சேக்கிழார். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். ராமனுக்கு தாலாட்டு பாடியவர் யார்? குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வார். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் எது? திருவாதவூர். திருவாதவூர். நூற்றி பதினெட்டு, புனிதவதி இயற்பெயர் கொண்டவர் யார்? காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார்.
நூற்றி பத்தொன்பதாவது தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி யார்? பாரதியார். பாரதியார். குடும்ப விளக்கு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வாணிதாசன். வாணிதாசன். உவமைக் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? சுரதா. சுரதா. குறிஞ்சி டேஸ் நிலம் சார்ந்தது. மலையும் மலை சார்ந்த இடமும். இலக்கண குறிப்பு. கடுந்திரள் பண்பு தொகை. கடுந்திரள் பண்பு தொகை. நூற்றி இருபத்தி ஐந்து உத்திரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். உத்திரவேதம் திருக்குறள். கிளாமிடோமோனாஸ் என்பது ஒரு ஒரு செல் பாசி. ஒரு செல் பாசி. நூற்றி இருபத்தி ஏழு மரச்சாமான்கள் செய்ய பயன்படுபவை எவை? தேக்கு. தேக்கு. எருக்கு டேஸ் இலையமைவு. குறுக்கு மறுப்பு. குறுக்கு மறுப்பு இலையமைவு. நூற்றி இருபத்தி ஒன்பது சாருணி தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு தருக. மோனோடி ரோபா ரோபா மோனோடி ரோபா. செல்லை கண்டறிந்தவர் யார்? Robert Hooke. Robert Hooke. அதிக முட்டையிடும் கோழி இனம் எது? வெள்ளை லெக்கான். வெள்ளை லெக்கான். தேன் வளர்ப்புக்கான இத்தாலிய தேனீ இனம் எது? ஏபிஸ் மெல்லிபரா. ஏபிஸ் மெல்லிபரா. இந்தியாவில் மரம் நடுவிழா எந்த மாதம் நடைபெறும்? ஜூலை. ஜூலை. எலும்பு மஜ்ஜையில் காணப்படும் புற்றுநோய் எது? லுகேமியா. லுகேமியா. நூற்றி முப்பத்தி ஐந்து வைட்டமின் இ குறைபாட்டு நோய் எது? மலட்டுத்தன்மை. மலட்டுத்தன்மை. நூற்றி முப்பத்தி ஆறு காடு வளர்ப்பு பற்றிய படிப்பு எது? சில்விகல்ச்சர். சில்விகல்ச்சர். பாம்பஸ் புல்வெளிகள் எங்குள்ளது? அர்ஜென்டினா. அர்ஜென்டினா. ஐரோப்பாவின் போர்க்களம் எது? பெல்ஜியம். பெல்ஜியம். இந்தியாவின் நறுமண தோட்டம் எங்குள்ளது? கேரளா. கேரளா. சணல் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம். இராணுவ மருத்துவக் கல்லூரி உள்ள இடம் எது? பூனே. பூனே. இந்திய அறிவியல் நிலையம் உள்ள இடம் எது? பெங்களூர். பதினொன்றாவது ஐந்தாண்டு திட்ட மாதிரியை உருவாக்கியவர் யார்? சி ரங்கராஜன். சி ரங்கராஜன். தபதி ஆறு உருவாகும் இடம்? போதுலி. போதுலி. லட்சத்தீவுகளின் தலைநகரம் எது? கவரத்தி. கவரத்தி. ஏபிஜே அப்துல் கலாம் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சுயமரியாதை சுடர் என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பெரியார். பெரியார். தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுவது எது? சிவகாசி. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் சிவகாசி. தமிழ்நாட்டின் முதல் வானொலி நிலையம் எங்குள்ளது? சென்னை. தமிழ்நாட்டின் முதல் வானொலி நிலையம் எங்குள்ளது? சென்னை. தமிழ்நாடு வனச்சட்டம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. பாண்டியர்களின் தலைநகரம் எது? மதுரை. மதுரை. மேலை சாளுக்கியர்கள் ஆண்ட காலம் கிபி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று முதல் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு வரை.
நூற்றி ஐம்பத்தி மூன்று. ஏழு தீவுகளின் நகரம் எது? மும்பை. ஏழு தீவுகளின் நகரம் மும்பை. கடல் மட்டத்திலிருந்து ஒரே அளவுள்ள இடங்களை இணைக்கும் கோடு ஐசோ ஹெப்ஸ் ஐசோ ஹெப்ஸ் எனப்படும். நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஒரிசா மாநிலத்தின் விவசாய முறையின் பெயர் என்ன? பொடு. பொடு. கட்சி தாவல் தடை சட்டம் எத்தனையாவது அட்டவணை? பத்தாவது அட்டவணை. கிரிப்ஸ் தூதுக்குழு இந்தியா வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. லாஃபர் வளைவு எது தொடர்புடையது? வரி விகிதம். வரி விகிதம். அதிக அயனியாக்கும் திறன் கொண்டவை டேஸ் கதிர்கள். ஆல்பா கதிர்கள். டங்ஸ்டனின் லத்தீன் பெயர் என்ன? உல்ஃப்ரம். உல்ஃப்ரம். முகவுரை இந்திய அரசமைப்பின் அடையாள அட்டை என்று கூறியவர் N A Palkhivala. N A Palkhivala. இந்திய அரசியலமைப்பின் நான்காவது தூண் எது? பத்திரிகை. பத்திரிகை. பசுவதை தடுப்புச் சட்டம் எத்தனையாவது விதி? விதி நாற்பத்தி எட்டு. விதி நாற்பத்தி எட்டு. நூற்றி அறுபத்தி நான்கு. நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? இந்தியாவின் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர். மூன்றாவது புத்த சமய மாநாடு நடைபெற்ற இடம் பாடலிபுத்திரம். பாடலிபுத்திரம். செம்பு கற்காலம் என்பது எந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்டது? விடை கிமு மூவாயிரம் முதல் கிமு ஆயிரத்தி ஐநூறு வரை. டெல்லியை ஆண்ட சுல்தானிய வம்சத்தின் சரியான வரிசை என்ன? அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். நூற்றி அறுபத்தி ஒன்பது. தலைக்கோட்டை போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து. தலை சிறந்த புராணகில என்ற கட்டிடத்தை நிறுவியது யார்? செர்ஷா. செர்ஷா. நூற்றி எழுபத்தி ஒன்று. தோட்ட தொழிலாளர்கள் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. உலக சுகாதார நிறுவனத்தால் தடுக்கப்பட்ட நோய் எது? பெரியம்மை. பெரியம்மை. அதிக துணைக்கோள்களை கொண்டுள்ள கோள் வியாழன். வியாழன். நூற்றி எழுபத்தி நான்கு. பூமி கருவின் வெப்பநிலை எவ்வளவு? ஐந்தாயிரம் டிகிரி செல்சியஸ். ஐந்தாயிரம் டிகிரி செல்சியஸ். இந்தியாவில் உள்ள ஒரே செயல்படும் எரிமலை எங்குள்ளது? பாரன் தீவு. பாரன் தீவு. ஃபான் வெப்பதள காற்று வீசும் இடம் எது? வட இத்தாலி. வட இத்தாலி. இந்தியாவில் சுனாமி எச்சரிக்கை மையம் எங்கு உள்ளது? ஹைதராபாத். ஹைதராபாத். நூற்றி எழுபத்தி எட்டாவது வினா. நவீன பொருளாதாரத்தின் தந்தை யார்? J M Keynes. J M Keynes. Greece நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? யூரோ. யூரோ. முதல் பசுமை புரட்சி ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முடிய.
சர்வதேச நிதி அமைப்பு எங்கு உள்ளது? வாஷிங்டன். வாஷிங்டன். ஐசிஐசிஐ வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. தமிழ்நாட்டில் குறைந்த கல்வியறிவு உள்ள மாவட்டம் எது? தர்மபுரி. தர்மபுரி. ஆனைமலை யானைகள் சரணாலயம் உருவான ஆண்டு ரெண்டாயிரத்தி மூன்று. ரெண்டாயிரத்தி மூன்று. சோலையார் நீர் மின் நிலையம் உள்ள இடம் எது? கோயம்புத்தூர். கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் முதல் பெண் டிஜிபி யார்? லத்திகா சரண். லத்திகா சரண். நூற்றி எண்பத்தி ஏழாவது வினா. ஈவே ராமசாமி பிறந்த ஊர்? ஈரோடு. இந்தியாவில் எழுத்தறிவு அதிகமுடைய மாநிலம் எது? கேரளா. அந்தமான் நிக்கோபாரின் தலைநகரம் எது? Fort Blair. Fort Blair. சிந்து சமவெளி நாகரிகம் பரவியிருந்த மாநிலம் எது? பஞ்சாப். பஞ்சாப். ஒரு சுற்றில் மின்சாரத்தை அள அளக்க பயன்படுவது எது? கால்வனோமீட்டர். கால்வனோமீட்டர். நீராவி என்ஜினை கண்டுபிடித்தவர் யார்? James Watt. James Watt. நூற்றி தொண்ணூற்றி மூன்று. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் யார்? Michael Faraday. Michael Faraday. விசையின் அலகு நியூட்டன். விசையின் அலகு நியூட்டன். நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. சிபிலிஸ் நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா எது? ட்ரிப்போனியா பெல்லிடியம். ஊசல் கடிகாரத்தை உருவாக்கியவர் யார்? Christian Huygens. Christian Huygens. திண்மக்கோளின் எஸ்ஐ அலகு என்ன? ஸ்ட்ரேடியன். ஸ்ட்ரேடியன். ராக்கெட் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது? நியூட்டனின் மூன்றாம் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நீரின் தன் வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? நாலாயிரத்தி நூற்றி எண்பது joule kilogram minus one kelvin minus one. ஒரு கிலோவாட் என்பது எவ்வளவு? ஆயிரம் வாட். ஆயிரம் வாட். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.